ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே ஊர் முன்னாடி பாண்டியன் ரொம்பவே அவமானப்பட்டுட்டு இருக்கனால ரொம்பவே சோகத்தில் இருக்கிறது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு ரொம்பவே கோவமா கதிர்கிட்ட ராஜிகிட்ட இருந்து வாங்கின பணம் நகை எல்லாத்தையுமே இப்பவே திருப்பி கொடுத்தாகணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா கதிரோ அவங்க அம்மாவையே பார்த்துட்டு ரொம்பவே அமைதியா என்ன சொல்றதுனே தெரியாம இருக்காங்க. ஆனா பாண்டியன் கதிர் பண்றதெல்லாம் வச்சு அவங்கள ரொம்பவே கோவமா திட்டிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே ரூம்ல இருந்து கேட்டுட்டு இருக்க ராஜியோ, நம்மளால எதுக்காக எல்லாருமே கஷ்டப்படணும், அது மட்டும் இல்லாம தப்பே செய்யாத கதிர் எவ்வளவுதான் அவமானத்தை சந்திப்பான்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லலாம்னு ரூமை விட்டு வெளியே வராங்க. ஆனா அப்போ கதிர் யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி பாண்டியன் கிட்ட ரொம்பவே கோவமாவும் தெனாவட்டாவும், என்னாலெல்லாம் அந்த பணத்தை தர முடியாது, அது எல்லாமே என்னோட சொந்த பிரச்சனை, அது மட்டும் இல்லாம அதை நான் செலவழிச்சிட்டேன், இதுக்கப்புறமா அந்த பணம் நகையை பத்தி என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, அப்புறம் நான் என்ன சொல்லுவேன்னு எனக்கே தெரியாது, என்னமோ என் மேல அக்கறை இருக்கிற மாதிரி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில யாரும் தலையிடக்கூடாது, தான் எடுக்கிற முடிவு சரியானதுதான், அதனால அதை யாருமே கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு பாண்டியனை ஒரு நிமிஷத்துல அவமானப்படுத்தி பேசிடுறாங்க. அப்ப கதிர் இப்படி பேசுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பாண்டியனும் ரொம்பவே மனசு வருத்தப்பட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே கதிர் மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு கதிர் கிட்ட கோச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனா மீனாவோ கதிர் எதுக்காக இதை பண்ணாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள ரொம்பவே பரிதாபமா பாத்துக்கிட்டு பக்கத்துல நிக்கிற கோதையை ரொம்பவே முறைச்சு பார்த்துட்டு இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தானே சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா கோதையோ கதிரை தனியா கூப்பிட்டு வச்சு அவங்கள அடிக்கையே ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்காகடா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுக்கு கதிரோ இவ்வளவு நேரம் அமைதியா இருந்தாலும் இருக்கிற சோக தாங்க முடியாம எல்லா கோவத்தையுமே கோதை மேல காட்ட ஆரம்பிக்கிறாங்க. போதுமா, இதுக்கப்புறம் நீங்களும் என் மேல அக்கறை இருக்கிற மாதிரி நடிக்க தேவையில்ல, அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நீங்க முடிவெடுக்கும் போதே என்னோட வாழ்க்கை இப்படி நாசமாகும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா? நீங்க யோசிச்சது எல்லாமே அந்த ராஜியை பத்தியும் அவங்களோட குடும்பத்தை பத்தியும் மட்டும்தான். ஒரு தடவை நம்மளோட அப்பாக்கு எவ்வளவு அவமானம் வரும்னு யோசிச்சு பார்த்திருந்தீங்கன்னா இந்த நிலைமைக்கு நானும் வந்திருக்க மாட்டேன், எங்க அப்பாவும் இவ்வளவு அவமானப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனா என்ன, இதுக்கப்புறமா இந்த உண்மையை சொன்னா கண்டிப்பா என்னோட அப்பா நீங்க பண்ண துரோகத்தால ரொம்பவே உடைஞ்சு போயிடுவாங்க. அதனால இந்த உலகத்துக்கும் எங்க அப்பாவோட பார்வைக்கும் நானே கெட்டவனா இருந்துட்டு போறேன், நீங்க என் மேல அக்கறை இருக்க மாதிரி மறுபடியும் நடிக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா கிளம்பி போறாங்க. அப்ப கதிர் இப்படி பேசுவாங்கன்னு எதிர்பார்க்காத கோதையுமே மனசு உடைஞ்சு போய் கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே நான் இது எல்லாமே நல்லதுக்குன்னு தானே நினைச்சு பண்ணேன், ஆனா அது எல்லாமே இவ்வளவு தப்பா முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா ரூமுக்கு வந்த கதிர்கட்ட ராஜியோ, நீ எதுக்காக எல்லா பிள்ளையுமே உன் மேல போட்டுக்கிட்ட, நானே உண்மையை சொல்லலாம்னு தான் வந்தேன், எதுக்காக நீ இப்படி உன்னோட குடும்பத்தையும் உன்னோட அப்பாவையும் இப்படி கஷ்டப்படுத்துறேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா கதிரோ ராஜி மேல செம கோவத்தோட இது எல்லா பிரச்சனைக்குமே காரணம் நீ தான், நீ மட்டும் அந்த கண்ணனை நம்பி போகாம இருந்திருந்தானா இந்நேரம் என்னோட குடும்பம் ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்கும், அது மட்டும் இல்லாம என்னோட அப்பாவையும் என்னோட குடும்பத்தையும் நான் கஷ்டப்படுத்துறேன்னு நான் சொல்ல வரேன், நாங்க படுற எல்லா கஷ்டத்துக்கும் எல்லா பிரச்சனைக்கும் முழு காரணமே நீதான், நீ மட்டும் ரொம்பவே நல்லவ மாதிரி பேசுறதை விட்டுட்டு உன்னோட வேலையை போய் பாரு, அது மட்டும் இல்லாம இனிமே இந்த உண்மையை சொல்லணும்னு நினைச்சு கூட பாத்துறாத, ஏன்னா எங்க அம்மா இந்த பொய்யை சொல்லி எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டாங்கன்றது இப்பதான் அவங்களுக்கு புரிய வந்திருக்கு, சோ நீயும் எதை பத்தியுமே யோசிக்காம இந்த மாதிரி ஒரு தப்ப பண்ணிடாதன்னு சொல்லிட்டு செம கோவத்தோட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதனால ராஜியுமே ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாண்டியன் கதிர் அவங்க கிட்ட பேசினதை யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே சோகத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கதிர் இந்த அளவுக்கு என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டால, இதுக்கப்புறமாவும் அவனுக்கு சரியான தண்டனை கொடுக்கலன்னா நான்லாம் ஒரு அப்பாவே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வீட்டுக்கு வந்துட்டு எல்லாரும் முன்னாடியுமே வச்சு கதிரை ரொம்பவே கோவமா கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ இதை பாக்குற கோதையுமே ஐயோ இப்ப என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பயத்தோட பாத்துட்டு இருக்காங்க. ஆனா அங்க வந்த கதிரோ, நீங்க இப்ப என்கிட்ட என்ன சொல்ல போறீங்க நல்லாவே எனக்கு தெரியும், என்ன என்ன இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல போறீங்க அதானே, நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே நானே அந்த முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியுமே அவங்க கூப்பிடுறாங்க. உடனே ராஜியுமே அவங்களோட துணிமணி எல்லாத்தையுமே எடுத்துட்டு கதிர் பின்னாடி வந்து நிக்கிறாங்க. அப்போ இதை பாக்குற கோதையும் செம்மையா ஷாக் ஆயிட்டு, இங்க என்ன நடக்குது கதிர், நீ ரொம்ப தான் ஓவரா போயிட்டு இருக்க, முதல்ல நீ பெட்டி எடுத்துட்டு உள்ள போய், என்ன பிரச்சனைனாலும் அப்புறமா பேசி தீர்த்துக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பாண்டியனோ கதிர் இப்பதான் என்னோட மனசை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டான ஒரு முடிவு எடுத்திருக்கான், அவன் சொன்ன மாதிரி நானே அவனை வீட்டை விட்டு துரத்துறதுக்காக தான் இங்க வந்தேன், ஆனா அவனே இப்ப வீட்டை விட்டு வெளியே போறான், அதனால அவனை யாருமே தடுக்காதீங்க, தடுக்கணும்னு நினைக்கிறவங்க அவன் கூடயே சேர்ந்து வெளியே போங்க, அதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதனால ஷாக்கான கோதையோ அடுத்து என்ன சொல்றதுன்னே தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. ஆனா மீனாவோ கதிருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்காக பாண்டியன் கிட்ட பேச வராங்க. ஆனா பாண்டியனோ இருந்த கோவத்துல மீனாவை கூட திட்டி அமைதியாக்கிடுறாங்க. கதிரோ பாண்டியன் கிட்ட நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கோதையை பார்த்து அவங்களோட கண்ணாலேயே இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் சொல்லாம சொல்லிட்டு போறாங்க. அதனால கோதையுமே குற்ற உணர்ச்சியில அங்கேயே அழுதுட்டு நிக்கிறாங்க. ஆனா வெளியே போன கதிரும் ராஜியுமே பெட்டி படுக்கையோட அடுத்து எங்க போறதுன்னே தெரியாம ரொம்பவே குழப்பத்தோட நின்னுட்டு இருக்காங்க. கதிருமே அவங்களோட ஃப்ரெண்டுக்கு யாருக்காவது கால் பண்ணி அவங்க கிட்ட உதவி கேட்கலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ கரெக்டா வெளியே வந்த அப்பத்தாவும் கதிரும் ராஜியும் பெட்டி படுக்கையோட நிக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே பதட்டப்பட்டு ராஜி கிட்ட போயிட்டு என்னமா ஆச்சுன்னு சொல்லி கேட்கும் போதுதான் ராஜி நாங்க வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோன்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அப்பத்தா பேசாம வாமா நம்ம வீட்டுக்கு போகலாம்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆனா ராஜியோ அப்பத்தா கிட்ட என்ன கூட அந்த வீட்டுல ஏத்துக்கிட்டாலே ஏத்துப்பாங்க, கதிரை ஏத்துப்பாங்களான்னு சொல்லி கேட்க அதுக்கு அப்பத்தாவும் என்ன சொல்றதுன்னே தெரியாம அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. ஆனா கதிரோ ராஜி கிட்ட ஒருவேளை உன்னோட குடும்பத்துல இருக்கவங்க உன்னை ஏத்துக்கிட்டாங்கன்னா நீ தாராளமா உன்னோட வீட்டுக்கு போன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை பார்த்து அப்பத்தாவும் ஒரு நிமிஷம் நீங்க இங்கேயே நில்லுங்கன்னு சொல்லிட்டு ராஜியோட அம்மா கிட்ட போயிட்டு நடந்த விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ராஜியோட அம்மாவும் ஒரு பக்கம் ராஜியோட நிலைமையை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டாலும் இன்னொரு பக்கமும் அவங்க ரெண்டு பேருமே நம்ம வீட்டுக்குள்ள அலோவ் பண்ண முடியாது, ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே நம்மளோட குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு போனவங்க. அது மட்டும் இல்லாம ராஜியோட அப்பா அவங்க மேல எவ்வளவு கோவமா இருக்காங்கன்றது நமக்கே தெரியும். இந்த நிலைமையில அவங்கள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர்றது சரியா இருக்காதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அப்பத்தாவும் நான் ஏதாவது சொல்லி என்னோட பையனை சமாளிச்சுக்கிறேன், ஆனா என்ன ராஜி வந்தாலும் வந்துருவா, கதிர் தான் வரமாட்டான்னு தோணுது, நீயே வந்து கதிரையும் கூப்பிடு, நீ கூப்பிட்டா கதிர் கண்டிப்பா வீட்டுக்குள்ள வருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு ராஜியோட அம்மாவை கூட்டிட்டு கதிரை பக்கத்துக்காக போறாங்க. அங்க போயிட்டு அப்பதான் சொன்ன மாதிரியே ராஜியோட அம்மாவும் கதிரையும் ராஜியையும் வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடுறாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் கதிர் என்னமோ வரமாட்டேன்னு சொல்லி மறுத்தாலும் ராஜியோட அம்மா வற்புறுத்தி கூப்பிடுறதுனால வேற வழியும் இல்லாததுனால அவங்க கூடயே வீட்டுக்குள்ள போறாங்க. ஆனா அப்ப கரெக்டா இவங்க வீட்டுக்குள்ள இருக்கிறத பார்த்த முத்துவேலுமே செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம ரொம்பவே கோவத்தோட கதிரோட சட்டையை பிடிச்சு இழுத்து அவங்கள அடிக்கவே போயிடுறாங்க. அப்போ இதனால பதறி போன ராஜியை அவங்களோட அப்பாவை தடுத்து நிறுத்திட்டு கோவம் தாங்க முடியாம போதும், இதுக்கு மேல தப்பே பண்ணாத கதிர் எந்த தண்டனையும் அனுபவிக்க தேவையில்ல, தப்பு பண்ண எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்கன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே இதை பார்த்த முத்துவேலு என்ன அந்த கதிர் தப்பே பண்ணலையே, அவன் தானே உன்னை கூட்டிட்டு ஓடி போனான், அது மட்டும் இல்லாம அந்த பாண்டியன் சொன்ன திட்டத்தாலதான் அவன் நம்மளோட வீட்டு நகை பணம் எல்லாத்தையுமே உன்னை எடுத்துட்டு வர சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே வாங்கி உன்னை முழுசா ஏமாத்துறது மட்டும் இல்லாம உன் கழுத்துல தாலியும் கட்டி நம்மளோட குடும்பத்தை இப்படி அவமானப்படுத்திருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட ராஜியும் இல்ல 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 கதிர் மேல எந்த தப்பு கிடையாது, நான் ஒன்னும் கதிரை காதலிச்சு அவன் கூட ஓடி போகல, நான் ஓடி போனதே கண்ணன் கூட. அது மட்டும் இல்லாம அவன் தான் என்ன காதலிக்கிற மாதிரி ஏமாத்தி என்கிட்ட நகை பணம் எல்லாத்தையுமே திருடிட்டு ஓடி போயிட்டான். அது மட்டும் இல்லாம நான் யாருமே இல்லாம கஷ்டத்தோட வேற வழியே இல்லாம தற்கொலை பண்ணிக்க போகும்போது அந்த நேரத்துல கோதையத்தை தான் கடவுள் மாதிரி வந்து என்ன காப்பாத்துறது மட்டும் இல்லாம அவங்களோட பையனையும் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நம்மளோட குடும்ப மானத்தை காப்பாத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளோ நேரமா கதிர் அவங்க குடும்பத்துல என்னாலதான் அவ்வளோ அவமானத்தையும் சந்திச்சுட்டு இப்ப கடைசியா வீட்டை விட்டே வெளியே போகிற முடிவுக்கு வந்துட்டான். அது மட்டும் இல்லாம இப்ப கூட அப்பத்தா வீட்டுக்கு கூப்பிடும்போது ராஜியை மட்டும் கூட்டிட்டு போங்க, நான் வேற எங்கேயாவது போறேன்னு சொல்லிட்டு எனக்கு ஆதரவா தான் பேசிட்டு இருந்தான். அப்பேற்பட்டவனை எதுக்காக இப்படி அடிக்க போறீங்க? இப்பதான் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல நான் தான் தப்பு பண்ணாண்டு, அதனால தண்டனையை எனக்கு கொடுங்க, கதிரை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கதறி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ ராஜி சொன்னதை கேட்டுட்டு இருக்க முத்துவேல் அப்பத்தா ராஜியோட அம்மானு எல்லாருமே செம்ம ஷாக்கோட ராஜி சொல்றதெல்லாம் உண்மைதானான்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கதிருமே இது உண்மைன்ற மாதிரி அவங்களோட முகத்தை வச்சிட்டு இருக்காங்க. ராஜியோ ரொம்பவே எமோஷனல் ஆனனால அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அப்ப பதறி போய் ராஜியோட அம்மாவும் ராஜியை எழுப்புறதுக்காக போறாங்க. ஆனா முத்துவேலோ என்ன பண்றதுன்னே என்ன சொல்றதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. கதிரோ ஒரு பக்கம் ராஜி குடும்பத்துக்கு முன்னாடி தனக்காக இப்படி உண்மையை உடைப்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காததுனால ஷாக்கோட நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? இப்போ முத்துவேல் ராஜி மூலியமா கதிர் மேல எந்த தப்பும் இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறமாவது அவங்க இது எல்லாத்துக்குமே காரணம் பாண்டியனுன்ற நினைப்ப மாத்திக்க போறாங்களா என்ன? அது மட்டும் இல்லாம கதிரை அவங்களோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு மருமகனா ஏத்துப்பாங்களா என்ன? அதுக்கும் மேல தப்பு பண்ண ராஜிக்கு முத்துவேல் என்ன தண்டனை தான் கொடுக்க போறாங்க? அதுக்கும் மேல அடுத்து முத்துவேலோட முடிவு தான் என்ன? அவங்க போயிட்டு பாண்டியன் கிட்ட உண்மையை சொல்லிட்டு எல்லா பிரச்சனைக்கும் தன்னோட பொண்ணுதான் காரணம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்பாங்களா? அப்படி இல்லைன்னா குடும்ப மானத்தை காப்பாத்துறதுக்காக உண்மையை மறைச்சிருவாங்களா? அடுத்து முத்துவேல் என்னதான் பண்ண போறாங்க? அடுத்து ராஜி கதிரோட நிலைமை தான் என்ன? அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்க போகுதுன்றத நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.